சார், இப்போ இந்த கோல்டு பாண்டை பற்றி பேசும்பொழுது எப்பயுமே வந்து நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, sovereign gold bond ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை லாஸ்ட் பட்ஜெட்லேயே, இன்டீரியம் பட்ஜெட்லேயே அதுக்கான சைன்ஸ் தெரிஞ்சது. பட் நேற்று ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அது ஓப்பனாக வந்து அதை டிஸ்கண்டினியூ பண்ணுறதாவே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து SGB பண்ண முடியாதா? ஏன் இந்த முடிவு எடுத்திருக்கு?
ஏன்னா, போன 31 ஜூலை அந்த பட்ஜெட், ஃபுல் பட்ஜெட் பிரசன்ட் பண்ணாங்க. கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி புது கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும்போதே ஒரு இம்போர்ட் டியூட்டியை 9% கம்மி பண்ணுறேன்னு சொன்னால் கோல்டு ப்ரைஸஸ்லாம் அதிகமாக ஃபால் ஆச்சு. ஆக்சுவலாக அப்பயே ஒரு இண்டிகேஷன் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இந்த SGB இருக்காதுங்கிற மாதிரி. இது வந்து ஃபஸ்ட்டு என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, it's a borrowing program. Government உங்ககிட்ட கடன் வாங்குது. இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்ங்கிறது என்ன? பேங்க் உங்ககிட்ட கடன் வாங்குது, 9% கடன் வாங்குது, அது 12%க்கு வட்டி கொடுது, அதில் அந்த 3% லாபம். இப்போ கவர்மெண்ட் இந்த SGB பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, so much pressure on the rupee. எல்லாரும் தங்கங்கிறது வெளிநாட்டு பொருள். Which means நான் வாங்க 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 என்னுடைய கரன்சி டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டே நீ வந்து பாண்டாக வாங்கிட்டியா வாங்கிக்கோ, நான் உனக்கு 2.5% இன்ட்ரெஸ்ட்டும் தரேன்னு சொல்லு. ஸோ என்ன ஆயிடுத்து, கோல்டுடைய ப்ரைஸ் சிக்னிஃபிகண்ட்டாக லாஸ்ட் போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் மேலே போயிடுச்சு. இன்ஃபேக்ட் லாஸ்ட் ஒன் இயருடைய கோல்டு ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து மோர் தென் 20%, 30%. ஸோ என்ன ஆகும்னா, கவர்மெண்ட்டுக்கு இழப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ப்ளஸ் 2.5% நான் இன்ட்ரெஸ்ட் வேறு அதில் நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் கவர்மெண்ட்டுக்கு அது முதல்ல ப்ராஃபிட்டபிள் இல்லை. ப்ளஸ் இதில் ஒரு 5000 கோடி தான் கலெக்ட் ஆகுது, 5000 கோடி 6000 கோடி தான் கலெக்ட் ஆகுது. ஸோ அதனால் இதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க, which is actually a good news. ஏன்னா கவர்மெண்ட்டு அதிகமாக இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இன்கம், ஏன்னா இது வந்து ஃபிக்ஸட் இன்கம், உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல 6 மாதத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ இதில் எப்போ எவ்வளோலாம் ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணுறாங்களோ government, which is a good சைன்ங்கிறது என்னுடைய கணக்கு.
கோல்டு இம்போர்ட்டை வந்து தவிர்க்கணுன்றதுக்காக தான் இந்த நடைமுறையே கொண்டு வந்தாங்க. SGBன்ற ஸ்கீமே கொண்டு வந்தாங்க. I think last ஒரு 10 இயர்ஸில் 8 இயர்ஸில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து 10 to 13% வரை ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ப்ளஸ் அடிஷ்னலாக 2.5% அவங்க பே பண்ணணும். நியர்லி ஒரு 15% அப்படின்றப்ப பேங்க் டெபாசிட்டில் பார்த்தோன்னா நமக்கு வந்து கிடைச்சது 7% இல்லை 8% அப்படி தான் நார்மலாக கிடைக்குது. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் அவங்களுடைய பணத்தை நிறையா வந்து மக்கள்கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதுனால அது ஒரு நஷ்டமான ஒரு போக்கு கவர்மெண்ட்டுக்கு அப்படின்றதுனால டிஸ்கண்டினியூ பண்ண.
பட் கோல்டு எப்பயுமே லாபம் கொடுக்கும்னு சொல்ல முடியாது. இது வந்து 2014க்கு அப்புறம் தான் அதிக SGB வந்தது. சப்போஸ் 2011ல் SGB வந்திருந்ததுன்னா கோல்டோட ரிட்டர்ன்ஸ் 7% கூட இருந்திருக்காது, 8% கூட இருந்திருக்காது. ஏன்னா 7 வருஷம் தானே பீரியடு. ஸோ எந்த கால சமயத்தில் எப்போ அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஏன்னா starting point is very important for the returns. இந்த 2.5%ங்கிறது ஒரு கிக்கர். ஸோ எந்த கால கடைசி ஒரு 4-5 வருஷமாக கோல்டு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கு. எஸ்பெஷலி லாஸ்ட் 1 இயர் நல்லா பண்ணியிருக்கு. ரஷ்யா யுக்ரைன் வாருக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கு. அதனால it pull the returns for the last 7 years. நீங்கள் 2010ல் ஒரு வேளை SGB வந்திருந்து ஒரு 2017ஓட முடிஞ்சிருந்ததுன்னா ஒன்றும் பிரமாதமான ரிட்டர்ன்ஸ் கிடையாது. இன்ஃபேக்ட் 2.5% இன்ட்ரெஸ்ட் போட்டாலும் எஃப்டியோட கம்மியாக வந்திருக்கும், இல்லை எஃப்டி இன்ட்ரெஸ்ட் தான் வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ எந்த சமயத்தில் எப்போ எடுத்துகிட்டு வராங்க, எந்த சமயத்தில் எதை வாங்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ உங்களுடைய டேக் என்ன சார்?
கோயிங் ஃபார்வர்ட் வந்து கோல்டுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? கோல்டு அஸ் அன் investment டூலாக நம்ம பார்க்கலாம்.
Gold is old, gold is not gold. Gold மட்டும் வாங்கக்கூடாது. Gold with silver, with crude oil, copper, zinc, aluminium, tungsten, இது மாதிரி வேரியஸ் கமாடிட்டி இருக்குது. அதை மல்டி அசட் மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வாங்கினா கோல்டுடைய ஏற்றமும் இருக்கும், சில்வருடைய ஏற்றமும் இருக்கும். ஏன்னா சில்வருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற 5G ஃபோனுக்கு சில்வர் வேணும், நீங்கள் யூஸ் பண்ணுற சோலார் பிளான்ட்டுக்கு சில்வர் வேணும், நீங்கள் யூஸ் பண்ணுற இவி வெஹிக்கிள்ஸுக்கு சில்வர் வேணும். சில்வர் இல்லாமல் இனிமேலுக்கு எதுவுமே கிடையாது. சில்வருடைய டிமாண்டு சிக்னிஃபிகண்ட்டாக நெக்ஸ்ட் 10 இயர்ஸில் மேலே போகுது. ஸோ கோல்டு மட்டும் நீங்கள் வாங்கணுங்கிறல, கோல்டு மேலே போனதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா டி டாலரைசேஷன். டி டாலரைசேஷன்னா என்னென்னா, இன்றைக்கி டாலரை வந்து நம்ம ரிசர்வ்ஸாக வச்சுருக்கோம். $630 பில்லியன் வச்சுருக்கோம், 660 வச்சுருந்தோம், 680 வச்சுருந்தோம். இப்போ 50 பில்லியன் நம்ம லூஸ் பண்ணிட்டோம் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸில். இந்த டாலர் வந்து நம்மளுடைய ரிசர்வ் கரன்சியாக இருந்தது. இப்போ எல்லா கண்ட்ரியும் இந்த மாதிரி டாலர் ரிசர்வ்ஸாக வச்சுருந்தாங்க. இப்போது இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரில் ஒரு அமெரிக்காவோட அனௌன்ஸ்மெண்ட்டில் எல்லாரும் டாலர்ஸை வச்சுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஸோ ஆல்டர்னேட்டிவாக டாலர்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன வச்சுக்கலான்னு பார்த்தா கோல்டு வச்சுக்கிறாங்க. ஸோ நீங்களும் நானும் வாங்குறதுனால கோல்டு ப்ரைஸ் மேலே போகல. சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் சைனா வாங்குறாங்க, இந்தியா வாங்குறாங்க, சிங்கப்பூர் வாங்குறாங்க, இது மாதிரி எல்லா கண்ட்ரீஸும் எக்ஸப்ட் கனடா எல்லா கண்ட்ரீஸும் வாங்குறதுனால தான் கோல்டு ப்ரைஸ் மேலே போயிருக்கு.
சார், இப்போ டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மதிப்பு அப்படின்றது வீழ்ச்சியை சந்திச்சிட்டு இருக்கு. I think ஒரு டாலருடைய மதிப்பு அப்படின்றது ரூபாயில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 87 ரூபா 20 பைசாவாக இருக்குது. இதோடைய இம்பேக்ட் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம செய்யக்கூடிய முதலீட்டுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்?
பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்ஃப்ளேஷன் கண்ணா பின்னான்னு மேலே போகும். மக்களுடைய வாங்கும் திறன், இந்த சென்ஸ் பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி ரொம்ப கம்மியாக போகுது. Which means பணத்துக்கெல்லாம் வேல்யூவே இருக்க போகிறதில்ல. இன்ஃப்ளேஷன் எப்பெல்லாம் ஜாஸ்தி ஆகுதோ, இன்னும் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னா, நம்ம பழைய வீடியோலையும் சொல்லியிருக்கோம், 10 வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் பணத்துடைய வேல்யூ பாதியாகும். இப்போ உங்கள் கையில் 1 கோடி இருக்குன்னா 7% இன்ஃப்ளேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா அதோடைய மதிப்பு 50 லட்சம் தான் 10 வருஷத்தில். 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மதிப்பு 25 லட்சம் தான். இப்போ இன்ஃப்ளேஷன் இந்த மாதிரி சடனாக 85லேருந்து 87 போச்சு, 87லேருந்து 90 போச்சு, 90லேருந்து 95 போச்சுன்னா ஷார்ட் டேர்மில் பெரிய இம்பேக்ட் இருக்கும். பணத்துக்கு வேல்யூ இல்லாமல் போகும். அந்த இம்பேக்ட் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும் ஆக்சுவலாக. Which means inflation மேலே போகும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகும். இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போச்சுன்னா பாரோவிங் காஸ்ட் மேலே போகும். பாரோவிங் காஸ்ட் மேலே போச்சுன்னா கார்பரேட்ஸ் அதிக கடனுக்கு அதிக வட்டிக்கு கடன் வாங்கணும். உங்கள் ஹோம் லோன் ரேட் மேலே போகும். சி, ருப்பி ஃபால் ஆச்சுன்னா இதெல்லாம் நடக்கும். ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. பட் பாயிண்ட் here என்னென்னா, இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி இம்பேக்ட்லாம் இருக்குது. ஸோ கார்பரேட்ஸ் அதிக வட்டிக்கு கடன் வாங்கணும். அதிக வட்டி கடன் வாங்கினா உங்கள் எம்ப்ளாய்மெண்ட் கம்மியாகும். எம்ப்ளாய்மெண்ட் கம்மியாச்சுன்னா எக்கானமியில் உங்களுக்கு மற்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் கம்மியாகும். So higher interest rate is always not a good sign.
Rupee fall or the dollar appreciation is a negative sign actually.
முதலீடு பண்ணுறவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், சிக்கல் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இதை சரிப்படுத்துறதுக்கு என்ன வழிகள்லாம் இருக்குது? I think February 7th Friday தான் வந்து ஆர்பிஐ உடைய மானிட்டரி பாலிசி மீட்டிங் வந்து நடக்குது. அதில் வந்து ரெப்போ ரேட் வந்து கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் சொல்கிறாங்க. அதோடைய இம்பேக்ட் வந்து எப்படி இருக்கும்?
இன்கேஸ் மானிட்டரி பாலிசியில் ரெப்போ ரேட்டு கம்மியாச்சுன்னு சொன்னால் ஹோம் லோன் ரேட்டு கம்மியாகும். உங்களுடைய அதர் லோன்ஸ் எல்லாம் கம்மியாகும். Which means நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டை பேங்க்குக்கு கொடுக்கறது கம்மியாகும். Which means it will give you more savings to the person who borrowed. Interest ரேட்டை இது ஆல்ரெடி வந்து இம்பேக்ட், இது ஆல்ரெடி ஃபேக்டர்டு. நீங்கள் பாண்ட் மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கினா it is already factored. ஒரு 0.25% இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகுங்கிறது ஆல்ரெடி ஃபேக்டர்ட். பட் நீண்ட காலத்துக்கு இந்த மாதிரி ருப்பி ஃபால் ஆகும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் லாங் டேர்மில் கம்மியாயிட்டே இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. ருப்பியை நம்ம அரெஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து, ஏன்னா ரூபாவுடைய வீழ்ச்சி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி 87, 88, 90, 95லாம் போச்சுன்னு சொன்னால் என்ன ஆகும்னா உங்களுடைய இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகும். நீங்கள் மொபைல் ஃபோன் வாங்குனீங்கன்னா அதிக விலை கொடுத்து வாங்கணும். நீங்கள் கோல்டு வாங்கினா அதிக கூட விலை கொடுத்து வாங்கணும். நீங்கள் க்ரூட் ஆயில் வாங்கும்போது நீங்கள் டாலரில் செட்டில் பண்ணுவீங்க. ரூ. 85 கொடுத்து செட்டில் பண்ணுறதுக்கும் ரூ. 90 கொடுத்து செட்டில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. So it puts enormous amount of pressure on the exchequer. So எனக்கு தெரிஞ்சு ஹை இன்ஃப்ளேஷனில் இன்ட்ரெஸ்ட் ரேட் நீண்ட காலத்துக்கு கம்மியாயிட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ரூபாயோடைய இதை கம்மி பண்ணலன்னா நம்மளுக்கு ப்ராப்ளம் தான்.
சார், இது சரி பண்ணுறதுக்கு என்ன நடவடிக்கைகள் கவர்மெண்ட் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுடைய பார்வை?
இல்லை, இந்த பாஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ரூபாவுடைய மதிப்பு 68, 80 வரைக்கும் போச்சு. 2013ல என்ன ஆச்சுன்னு சொன்னால் ஒரு பெரிய ரூபாயுடைய இது. அப்போது அன்னைக்கு இருக்கிற அந்த ரகுராம் ராஜன், அந்த ஆர்பிஐ, அந்த கவுன்சில் என்ன பண்ணாங்க, நிறைய மெஷர்ஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி கோல்டோடைய இம்போர்ட்டை கம்மி பண்ணாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி வேரியஸ் எப்பயுமே வந்து ஆர்பிஐ உடைய வேலை என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எக்கானமியை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது. ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இருக்கக்கூடாது, லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இருக்கக்கூடாது. லோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்தால் டிமாண்ட் கம்மியாயிடும். ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்தால் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாயிடும். ஸோ அது ஒரு பேலன்ஸ்டாக வச்சுக்கிறது தான் ஆர்பிஐ வேலை. ஸோ அவங்க இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா இன்னைக்கு பணம், இன்னைக்கு நம்மளுக்கு மேஜர் ப்ராப்ளம் என்னன்னு பார்க்கணும். இன்னைக்கு ரூபாயோட மதிப்பு கீழே போனதுக்கு மேஜர் ரீசன் என்னன்னா, 2024ல 5 லட்சம் கோடி வரைக்கும் இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வித்துட்டு வெளில போயிருக்காங்க. ஸோ பணத்தை வித்துட்டு ரூபாயை டாலராக கன்வெர்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி. அஃப்கோர்ஸ் இந்த 3 லட்சம் கோடி வந்து அந்த டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இன்வெஸ்டர்ஸும் வாங்கியிருக்காங்க. மிச்சம் 2 லட்சம் கோடி யார் செல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, அந்த பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் செல் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தலையில கட்டியிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி ஹை இன்ஃப்ளேஷனாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. லிக்விடிட்டி இருந்ததெல்லாம் அப்சர்வ் பண்ணுவாங்க மார்க்கெட்டில். ஸோ எப்பயுமே என்னென்னா, சைக்கிளில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகும், புல் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அப்புறமா வேல்யூவேஷன் அட்ராக்ட் ஆகும், அப்புறமா லார்ஜ் கேப்ஸ் மேலே போகும், மிட் கேப் மேலே போகும், ஸ்மால் கேப் மேலே போகும், திருப்பியும் ஸ்டாக் மார்க்கெட் ஃபாலோ ஆகும், திருப்பி இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போகும். இது வந்து ஒரு vicious cycle. So interest rate மேலே போகிறது கீழே போகிறத பற்றி நம்ம ஒரி பண்ண வேணாம், ஆர்பிஐ பார்த்துக்கும். நம்மளுடைய ரோல் என்னென்னா plan, save, invest, repeat.
Thank you sir.
Thank you Stephen.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.